கடவுளை ஒரு ATM மெஷினாக நினச்சின்னு இருக்கானுங்கெல்லாம். ஸோ ஒரு பணக்காரங்கிறவன் ஏடிஎம்க்கு ஸ்வைப் கார்டு வச்சுன்னு இருக்கிறவன், ஏழைகிட்ட ஸ்வைப் கார்டு இல்லை, அதனால் வேடிக்கை தான் பார்ப்பான் ATM machine. ஏன்னா அவனுக்கு என்ன தட்டினாலே அதுலேருந்து துட்டு வராது. முந்தா நேற்று கூட யாரோ கயிறு கட்டி ATM மெஷினே தூக்கின்னு போட்டான். ஒரு ஏழைங்கிறவன் ATM மெஷினை வேடிக்கை பார்க்குறவன், பணக்காரன் அதில் ஸ்வைப் பண்ணி இல்லை நம்பர் டைப் அடித்து காசு எடுத்துன்னு போயிட்டு நல்லா தண்ணி அடிச்சுட்டு பொண்ணுங்க பின்னால் சுற்றிக்கிட்டு தண்ட செலவு பண்ணுறவன். அந்த மாதிரி கடவுள்கிட்ட கடவுளை நிறைய பேர் ATM மெஷினாக நினச்சின்னு இருக்காங்க. பூர்வ புண்ணியம் இருந்தால் நீ பணக்காரன், நீ வசதியாக இருப்ப. பூர்வ புண்ணியம் இல்லைன்னா நீ ஏழை. கோயிலில் வந்து சாமி எதிரில் நின்று புளி சாதம் சாப்பிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் எல்லாரும் எதையோ கேட்டு தான் கடவுள்கிட்ட போகிறாங்க. கடவுள் மேலே இருக்கிற அன்புனாலேயோ நன்றி உணர்வுனாலெல்லாம் ஜனங்க கோயிலுக்கு போகிறதில்ல. அன்பு நன்றி எதுவும் கிடையாது. ஜனங்களுக்கு கடவுளை பற்றி ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியல, கடவுளுக்கு நன்றியோடு இருக்கணும்னு தெரியல. இப்போது நீங்கள் ஒரு பழத்தை எடுத்துக்கோங்க, வாழைப்பழத்தில் எத்தனை வெரைட்டி இருக்கு இல்லையா? ரஸ்தாலி, பச்சை வாழைப்பழம், அந்த வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், பூவன் வாழைப்பழம், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டேஸ்ட். மாம்பழத்தில் காதர், பீத்தரு, மல்கோவா, அல்போன்சா எத்தனை வெரைட்டி. இப்படி உலகம் பூரா எத்தனை பழம் இருக்குன்னு பாருங்க. அத்தனை பழமும் ஒரே மண்ணில் தான் விளையுது. அதே சோலார் சிஸ்டம், ஃபோட்டோசிந்தசிஸில் தான் எல்லாம் வந்து ஃப்ரூட்ஸ் ஆகுது. ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி இருக்குது. அதை சாப்பிட்ற போதாவது கடவுள்னு ஒரு மகத்தான தாய் இருக்குது, இல்லை தந்தை இருக்குது, நம்ம நல்லா என்ஜாய் பண்ணுவோம் லைஃப்னு இத்தனை ருசியில் இத்தனை பழங்களை படைச்சிருக்காருன்னு ஒரு நம்பிக்கை வரணும்ல. நல்லா தின்னுட்டு சாணி போடுறானுங்களே தவிர நினச்சி பார்த்ததே இல்லை யாரும் இதை கூட. அந்த மாதிரி எத்தனை காய்கறிகள், எத்தனை விதமான தானியங்கள், எத்தனை அழகாக இந்த உலகத்தை படைச்சி கிளி, குயில், மயில், எத்தனை பறவைகள், எத்தனை விலங்குகள், எத்தனை வகையான ஜியாகிரபிக்கல் டெரைன்ஸ், அருவிகள், ஆறுகள், எதை பார்த்து இந்த ஜனங்க திரு திருந்துறதே கிடையாது. இதெல்லாம் கடவுள் இவனுக்காக தான் படைச்சான் அப்படின்னே இந்த மண்டையில வரல. அதனால்தான் எல்லாம் மரங்களாக இருக்கிறார்கள். மரமே பரவாயில்ல, மரம் பட்டு போனால் அடுப்பெரிக்கவாவது பயன்படும். மனிதன் பட்டு போனால் இல்லையா, இவனையே எரிச்சிடுறாங்க. ஒரு மாடு இருக்கு, அது சாணி போடாதா கௌமியம் ஊத்தாதான்னு சொல்லி டம்ளர் பிடிச்சின்னு மாட்டு வால் பின்னால சுத்துறாங்க. எவனாவது மனுஷங்கிட்ட வந்து டம்ளர் பிடிச்சி இதான் கேட்கறான். இருக்கிறதுல கேவலமான படைப்பு மனுஷன்தான். ஏன்னா இவன் அறிவில்லாம இருக்கான், அறிவில்லாம இருக்கான்.